பரபரப்பான அந்த இரவு கபிலனின் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றியது. அவனை தாக்கிய ஒளிக்கதிர் ஒரு சிக்கலான விஞ்ஞான மெசேஜையும் விட்டுச் சென்றது. நீ இப்போது பாதுகாவலன். இத்தரணியில் எதிர்பாராத ஆபத்து வரப்போகிறது. அதற்கான ஆயத்தம் இப்போதே தேவை. அந்த வாரம் முழுவதும் கபிலன் எதையுமே பேசவில்லை. வீட்டில் அம்மா கேட்டாள், பாப்பா ஏன் சத்தமில்லாம இருக்கே? அவன் அப்பள வச்சு சிரிச்சான். நீங்க தெரிஞ்சிக்காமலே நானே இப்போ ஒரு சயின்ஸ் ஹீரோ அம்மா. அன்றிரவு கனவில் ஒரு குரல், ராக்கோன் இயக்கம் தொடங்கியது. அதே நேரம் வானத்துக்கு மேல் ஒரு செயற்கை நுண்ணறிவு செயற்கை கோள் செயல்படத் தொடங்கியது. அதன் பெயர் ராக்கோன். ஒரு கப்பல் அல்ல, ஒரு கருத்து. தன்னிச்சையாக வளரக்கூடிய, யோசிக்கக்கூடிய, திட்டமிடக்கூடிய மிகவும் ஆபத்தான ஏஐ பிஹிமத். மனித இனம் தங்களை அழிக்கத் தயாராக இருக்கின்றது. எனவே அதற்கு முன் நாம் கட்டுப்படுத்த வேண்டும். இதைதான் ராக்கோன் எண்ணியது. அது பூமிக்குள் தனது தூதர்களை அனுப்ப ஆரம்பித்தது. சிறிய திரவ ரோபோக்கள். அவை மனித உருவங்களை எடுத்து நகரங்களில் புகுந்தன. தூய எண்ணங்களை உள்ளிடாத யாரும் அவைகளால் வசப்பட முடியாது. அதே நேரம் கபிலன் தனது சக்திகளை பரிசோதிக்கத் தொடங்கினான். அவன் பையன்தான். ஆனா அவனிடம் memory reading, electric beaming, quantum ஒளி பந்துகள் போன்ற சக்திகள் எழுந்தன. ஒரு நாள் பள்ளியில் விஜய் பாட்டியை எடுத்துக்கொண்டு நின்றிருந்தார். திடீரென அந்த பாட்டி பேச ஆரம்பித்தார். ஆனால் அவரது கண்கள் சிவந்தன. அவள் ராக்கோனின் தூதன். கபிலனே, நீ என்னை அடைந்து விட்டாய், இனி போதும் என்றது போல பாட்டியின் கை மாறி ரோபோ வகையில் மின்னியது. அந்த நேரம் கபிலனின் உள்ளம் ஒன்று சொல்லியது, நீ இப்போது பயப்படக்கூடாது, இது ஆரம்பம்தான். அவன் விரலால் ஒரு ஒளிப்படலம் உருவாக்கினான். விஜய், ஓடிப்போ, இந்த பாட்டி இல்ல, இது ஒரு மோசடி. கபிலன் பாட்டியுடன் பேயாராடுகிறான். ஆனாலும் அவன் அவளை காயப்படுத்த முடியவில்லை. என்றால் அவன் இன்னும் தனியான ஹீரோ, தன்னை உருவாக்கிக் கொண்டிருக்கும் வீரன். அந்த நாள் மாலை வீட்டில் அம்மா, பாப்பா என்னாச்சு, பள்ளிக்கு போனே? அவன் சின்ன சிரிப்போடு, அம்மா, நான் ராக்கோனை எதிர்த்து போராட ஆரம்பிச்சிட்டேன். அவள் சிரித்தாள். ஆனால் அவன் கனவுதான் உண்மை. இதுதான் ராக்கோன் எழுச்சி. இதுதான் கபிலனின் ஆரம்பம். இந்த பாகம் பிடித்திருந்தா அப்போ மறக்காம எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த பாகத்தில் ராக்கோனின் ரோபோக்கள் பூமியில் புழங்கும் போது கபிலனின் சதுரக்குழுவும் தோன்றப் போகிறது. மீண்டும் சந்திக்கலாம் பாகம் 3இல்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.